எழுந்திரு. உட் ஜாவோ. பேசு. போலோ. என்னிடம் கேள். முஜ்சே பூச்சோ. கேட்காதே. மத் பூச்சோ. வெளியே போ. பாஹர் ஜாவோ. குறைந்தபட்சம். கம்சே கம். உற்சாகப்படுத்து. குஸ்கோ ஜாவோ. உள்ளே வா. அந்தர் ஆயியே. யாருக்கு தெரியும்? கோன் ஜானே. தொடருங்கள். லகே ரஹோ. கொஞ்சம் கூட இல்லை. தோடாபி நஹி. மேலே போ. ஊப்பர் ஜாவோ. மறந்துவிடு. ரெஹ்னே பி தோ. நன்றாக முடிந்தது. பகுத் படியா. இதை எடுத்துக்கொள். இஸ்ஸே லோ. எனக்கு பதில் சொல். முஜே உத்தர் தோ. மீண்டும் முயற்சி செய். புன பிரயாஸ் கரேன். உண்மையில். வாஸ்தவ்மேன். அமைதியாக இரு. சாந்த் ரகோ. வாயை மூடு. சுப் ரகோ. என்னை அழையுங்கள். முஜே ஃபோன் கரோ. நான் ஒப்புக்கொள்கிறேன். மே செஹ்மத் ஹூம். சந்திப்போம். ஃபிர் மில்தே ஹே. பரவாயில்லை. கொய் பாத் நஹி. நேரம் முடிந்தது. சமய பூரன் ஹுவா. மிகவும் நன்றாக உள்ளது. பகுத் டீக். கவலைப்படாதே. ஜிந்தா மத் கரோ. ரொம்ப நல்லா இருக்கு. பகுத் அச்சா. இல்லவே இல்லை. பில்குல் நஹி. இது அருமையாக உள்ளது. யக் படியா ஹை. முட்டாள். பேவகுஃப். இது அற்புதம். யக் அற்புதத் ஹை. வேறு என்ன? அவுர் கியா. சரி. டீக் ஹே.
ஓகே காய்ஸ், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இது மாதிரி ஈஸியாக ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.